அல்டிமேட்டு அடி போலே என்னென்னமோ எதிர்பார்த்துருந்தாங்க. இப்போ நீதிமன்றம் பிக் பாஸ் மாதிரி ஆயிடுச்சு. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். நம்ம ஊரில் ஒரு சட்டம் ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, தப்பு பண்ணுறவனை விட தப்பு பண்ணுறதுக்கு தூண்டுறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் தண்டனை ஜாஸ்தி. இப்போ இந்த யூடியூப் சேனல்லாம் இந்த கேஸு போயிருக்கு, யூடியூப்பே வந்து பஞ்சாயத்துக்கு ஆயிருக்கு. சரிடா, அவன் தான் கொல்ல வர, அவன் தான் பேசுகிறான் அப்படின்னா எதிர்த்தாப்புல உட்காந்துருக்க நீ அவனை கண்ட்ரோல் பண்ணலாம்ல. அது கண்ட்ரோலை பண்ணாமல் நல்லா பேசுங்க, இன்னும் கொஞ்சம் ராவாக பேசுங்க, அவனை ஏற்றி விட்டு வேடிக்கையாக பார்க்குறிய. இவன் அக்யூஸ்டு ஒன்றும் இல்லை, ஏன் ஒன்றும் இல்லை, இவனை அந்த அளவுக்கு பேச தூண்டுறான் பத்தியா? ஆப்போசிட்டில் உட்கார்ந்து அந்த நெறியாளர் அவன் தாண்டா அக்யூஸ்டு ஒன்று. இனிமே இந்த மாதிரியெல்லாம் எவனாச்சும் ஒருத்தன் பேசுனா அந்த பொறுப்பு துறப்பெல்லாம் போடுவாங்க. இதில் வரும் கருத்துக்களுக்கு இதை கூறுபவரே வந்து பொறுப்பு, எங்கள் நிறுவனமோ நாங்களோ சும்மா நாங்கள் இதை வந்து ஒரு சேவையாக செய்கிறோம், அதனால் எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டாங்களா. நீதிபதி அப்படியே இப்போ திருப்பி போட்டார். இனிமே எல்லாருக்கும் அந்த பொறுப்பு உண்டு. அது எப்படி நானும் தெரியாமல் தான் கேட்குறேன், அது எப்படி அந்த பொறுப்பு உங்களுக்கு இல்லாமல் கூட்டிகிட்டு வந்தது யார்? எங்கே உட்காந்து பேட்டி எடுக்கிற, அதை எந்த சேனலில் போடுற, அப்புறம் உனக்கும் அதுக்கும் என்ன பொறுப்பு இல்லை? என்ன இல்லை, ஒரு கத்தியை எங்கேயோ ஒரு கடையிலேருந்து வாங்குற ஒரு பேனர் அடித்தாங்க, பேனர் அடித்து கீழே விழுந்து செத்து போயிட்டாங்க. பேனரை கட்டினவனை பிடிக்காம பேனரை அடித்தவனை பிடிச்சாங்க. அவனுக்கே இந்த கதினா அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன கதி இருக்கணும்? உண்மையிலே இது நியாயமான பேச்சு. ஒரு சர்ச்சு அதை ஏன் அப்படின்னா நியாயமாக அவன் என்ன பண்ணியிருக்கணும்? ஆப்போசிட்டில் யாராக இருந்தாலும் இங்கே பாருங்கள், இப்படிலாம் பேசாதீங்கங்க, இப்படி பேசுகிறதெல்லாம் தப்பு. அதையும் மீறி அடக்க முடியாத அளவுக்கு போயிட்டு இல்லை இல்லை நீ சொல்கிறதெல்லாம் தப்பு, நீ சொல்கிறத கேட்கறதுக்கு நான் இங்கே இருக்கேன், நான் அப்படித்தான்டா பேசுவேன், நான் என்ன பேசினாலும் அதுக்கான எதிர்வினை எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு அவர் குறுக்க வந்தவர் பேசுனா, அதை இவங்க குறுக்க விழுந்து தடுத்தும் கேட்காம நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு பேசுனா பரவாயில்ல. ஆனால் நீதிபதி இப்போ திருப்பி போட்டிருக்காரு. இப்போ யூடியூப் சேனல் நடத்துகிற ஒவ்வொருத்தனும் மரண்டு போய் உட்காந்துருக்காங்க. ஐயோ, இனிமேல் நாம் ஆஃபீஸ் நடத்துகிறதா இல்லை கேஸு நடத்துகிறதா? ஏன்னா சில யூடியூப் சேனல் இப்படித்தான் இருக்குது. என்னத்தையாச்சும் ஒன்று பண்ணி எப்படியாச்சும் மேலே அந்த வியூஸை தூக்கிட்டு போயணுன்றதுக்காக சும்மாவே அவன் இருந்தாலும் அவனை வந்து குத்தி விட்டு, என்னங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட ரோஷமே இல்லையா, அவங்க இப்படிலாம் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படிங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு பேச, அவனை கிளப்பி விட்டு அவன் வாயிலேருந்து எதையாச்சும் பிடுங்கி அதை தம்ப்நெயிலில் போட்டு அதை பெருசாக்கி ஒன்றுமே இல்லாமல் ஏகப்பட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா இல்லை.
இப்போ கோர்ட்டு அதுக்கு கூப்பிட்டு வச்சு கும்மி அடிச்சிருக்கு. இப்போ எங்கே இதுக்கு முன்னாடி குத்துனா அதே குத்த இப்போ குத்துங்க பார்ப்போம். குத்துங்க, நீங்கள் குத்துங்க, உங்களை கூப்பிட்டு வச்சு நாங்கள் இனிமேல் குத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு நல்ல விஷயம். ஓகே, அதனால் இனிமேல் பேட்டி கொடுக்குறவங்களும் சரி, பேட்டி எடுக்கிறவங்களும் சரி, அந்த பேட்டியை காட்டுறவங்களும் சரி, கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகலாம். இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வாங்குறதுக்கு அலைய முடியாது, ஜாமீன் வாங்குறதுக்கு தான் அலையணும். ஓகே.